எல்லா பெற்றோரும் நம்முடைய பிள்ளை ஒழுக்கமானவனாக தேவையற்ற காரியங்களில் செல்போனில் ஈடுபட்டு விடக் கூடாது என்று எதிர்பார்க்கிறோமே. ஆனால் நம்முடைய கைகளில் இருக்கிறது, ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், நீங்கள் கையில் வைத்திருக்கிற உங்கள் தொலைபேசி சுத்தமாக இருக்கிறதா? அழுக்குகளில் இருந்து, ஆபாசங்களில் இருந்து உங்கள் உரையாடல்கள், உங்கள் பார்வைகள், உங்கள் நேரங்கள் அனைத்துமே பரிசுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறதா? அதை செய்வதற்கு தகுதியற்ற நீங்கள் எப்படி உங்கள் பிள்ளைகளிடத்திலே நேர்மையை, ஒழுக்கத்தை, நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? இறை தூதர்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக காட்டி எதையெல்லாம் போதித்தார்களோ அதையெல்லாம் தன் பிள்ளைகளுக்கு வாழ்ந்து காட்டிவிட்டு, அதோடு சேர்த்து நான் செய்யறதை செஞ்சிட்டேன், நான் வாழ்றதை வாழ்ந்துட்டேன், நான் சொல்றதை சொல்லி கொடுத்துட்டேன், இறைவா என் பிள்ளைங்களுக்கு நீ நேர்வழி காட்டி என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே சரணடைந்தார்கள் தன் பிள்ளைகளுக்காக, வாரிசுகளுக்காக. இன்றைக்கு நாம் எத்தனை பேர் இறைவனிடத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்காக சரணடைகிறோம்? யோசியுங்கள்.